उन्हें निम्फोंडों देंगे ना अंदालीफ अंदर ये इशारे तो अंदालीफ हम लोग वासल ड्रॉप आए अपन निम्म मॉडलेशन कॉरल ले वॉइस लगाएँगे इशारे तो लाइसेंस मतलब है हम भी परचेस द रिक्वायर्ड थिंग्स ली सुनी अलवहात के नहीं बेटी तू मेक ग्रामर पोस्टस अलवहात ना पोस्टस शॉट கிராமடிக்கல் டேர்ம்ஸ் உள்ள அந்த போஸ்டர் மேக் பண்ணுறதுக்கு உள்ள முக்கியமான திங்ஸ் வந்து நீங்கள் வாங்கிட்டீங்களா ஓ அகமத் அகமது நீங்கள் வாங்கிட்டீங்களா அகமது ஹவ் யூ பர்ச்சேஸ் த ரிக் பர்ச்சேஸ் த ரூ திங்ஸ் டு மேக் த போஸ்டர்ஸ் த கிராமடிக்கல் டேர்ம்ஸ் போஸ்டர்ஸ் கிராமர் இலக்கண சமமாக உள்ள போஸ்டர்ஸை மேக் பண்ணுறதுக்காக நீங்கள் தேவையான விஷயங்களை பொருட்களை வாங்கிட்டீங்களா சிங்கிங் முக்கியமா பார்க்க வேண்டியது ஹிஸ்டர் ரைட்டை முன்னாடியா கொஷின் டேக் போடும்போது அந்த அலீஃப் அதை ட்ராப் ஆயிடுது பிகாஸ் இட் இஸ் பியிங் பர்சன் ஸோ இந்த மா பாய்ஸ் நம்ம என்ன செய்யணும் அது கொஷின் மாதிரி நம்ம சொல்லணும் அஸ்டர் ரைட் அலர்ஷியா அந்த மாதிரி கேட்கணும் ஆஹமத் நான் ஹிஸ்டர் தாய் த ஃபைல் அரிசியா ஃபுல் ஹெல் மத்லூபத்த इस नाथल अशिया लिया अली सुन जार मजदूर सुन सना टू मैन्युफैक्चर टू मेक सुन उन इज द मजदर फॉर्म एंड हियर इट इज मुदाफ आई मीन मजरूर बिकॉज ऑफ ली अफजर सुन ई समझो वह मुदाफ अल्लाहात मुदाफ ली अन नहवीत इज नाथ फॉर अलवात या इज हरफ निदा अहमद अल मुनादा अहमद नाम यस इश्तरी तुमित्रेन वरकन साल जो बताइए ना इसलिए जो मित्र हैं ना आई पर जस्ट टू मीटर्स ऑफ़ पेपर वर्कर स्वर्कर ने तमीज़ व कंस्ट्रक्शन कलमन और फिफ्टीन पिन्स भी अहज़ामे व अलवाइन मुख्तलिफ़ विद डिफ़रेंट साइज़ेस और डिफ़रेंट कलर्स तो सुबह आमा ने कहा जाए टेन मीटर पेपर से वांगना पहले जिस पैना वांगना एवरीडे डिफरेंट different डिफरेंट uh, different लियो डिफरेंट कलर लियो मांग रहा राइट सो इशरे इज अ वेल टू इज अ फाइल मुतैन व फुल मी बरकन इज द देयर इज वर तमीज خمسة عشر كلامين again خمسة عشر is عدد كلامين is okay so تميز بيا هجامين جارم جدول تشوفون الأحجام مختلفة is المدرس تعال يا علي تعال يا علي so تعال Actually it is form six

இங்க அர்பு இல்லாம எடுத்து இந்த வசனங்கள் என்ன செய்ய अलसबुरती जार मज़रूर, अली, लिए तू बहा, अहमद, फाइनल हूँ, आहसन मिन्नी ख़त्तन, लेट अहमद राइड इट, राइड देम, राइड द आयात्स वर्सेस, फाइनल हूँ, आहसन मिन्नी ख़त्तन, क्योंकि ही बेडर देन मी इन राइडिंग, और सुधार, सुनना ज़रूरी सुनना ज़रूरी है

Minni jar majroor khatni istamil. So ektubuha Ahmadu. Ahmad writes it. Writes them actually. Writes the verses. Al mudrisu. Ikra hadil ayat ya hadil ayati ya zuhairu. Read these verses o zuhair. Zuhair basurana zuhair. Daajran நீங்க படிங்க Zuhair sirar li ikra ha hamidun fa innahu ahs. आसनों ना तिलावतन वाजमलों ना सोतन और ब्यूटी कल सेंटर्स दूसरे फ़ास अभी बढ़ा का मेक पन लग पाओ डायलैक्स और डर कॉन्सेप्ट्स मशाल्ला लेट आमिर रीड्स दें बहिन ना हो आसनों ना बिकास ही आसनों ना बट जन ऐस तिलावत तिलावतन பாடத்துல பாத்துட்டு வரணும் கட்டாயமா ஏன்னா ஒரு கேள்வி ஒவ்வொரு பாடலையும் அப்போ இந்த பாடத்துல இஷ்ட தரிசி என்ன பார்த்து கட்டாயமா தமிழ் ஜாதி தமிழை நிஷ்பத்தி பற்றி கட்டாயமா கேள்வி கேட்கப்படும் ஒவ்வொரு பாடத்துலையும் அது இருக்கு இல்லையா இப்ப இப்போ நம்ம என்ன செய்யணும் ஸ்டார்டிங்ல இந்த லெசன் நான் குறிக்கும்போதே பார்த்து இது இது தமிழ் ஜாதி எது தமிழ் நிஸ்பத்தி எது தமிழ் ஜாத்தின்னா நம்ம அதது அது மிசாகத்து அப்புறம் அது அல் வசன் இந்த நாலு விஷயங்களை பார்க்கணும் அதை வோஸ் ஜினோட் பண்ணுறதையும் நம்ம பார்க்கணும் ஃபர்ஸ்ட் மேல நீங்க பாத்தீங்கன்னா இந்த மித்ரையனி வரக்கன் ஆக்சுவலி இந்த மித்ரையனி வரக்கன் நம்ம ஃபுல் சொல்றது கூட பொருத்தமாக இல்லை கிடையாது மித்ரைனி வரக்கன் தட் இஸ் தமிழ் தான் சரியான பொருத்தமான உள்ளது வரக்கன் தட் இஸ் யுவர் தமிழ் ஜாதி மின்னி கத்தன் தான் உங்க தமிழ்

பாருங்க இந்த ஹசன் மீனியை ஹத்தன் இல்லை அது பாருங்க இல்ல இல்லை உங்களுக்கு அதுதை பத்தி குறிக்கல ரெண்டாவது அல் மிஸ் ஆனியர் மட்டும் குறிக்கல மூணாவது அது கைல் கெப்பாசிட்டி மெஷர் ஆஃப் கெப்பாசிட்டியும் அதை பத்தியும் சொல்லப்படல அது வசன் வெயிட்டும் சொல்லப்படல சொல்லப்படலை இப்போ நாலு இல்லாட்டி அது ஆட்டோமேட்டிக்கா தம்பி நேசம் இல்லையா சரி அடுத்த சென்டர் பார்த்தது ஹசனா திலாவதன்

அப்போ ஜுஹீரை வந்து படிக்க சொல் முதரீஸ் வந்து ஜுஹீரை படிக்க சொன்னால் என்ன சொல்றாரு ஹாமீத் படிக்கட்டும் அவருடைய திலாவத்தும் அவருடைய வாய்ஸும் ரெசிட்டேஷனும் வாய்ஸும் நல்லா இருக்கும்னு சொன்னார் அவர் ஹாமித் வந்து படிக்கிறார் பாதலி ஆதி உல் பஸ்பதி ஆஃப்டர் செயிங் ஓபிலமி ஷெட்டார் ஜிம் அண்ட் பஸ்வில்லா ராமன் ரஹிம் ஒமன் ஆஹன் கவுலன் மெம்மன் த இல்லாஹி அமில சாலிஹன் ஒக்கால் இன் அனி மினல் முஸ்லீமின்

அந்த மெஷர்மெண்ட் சமமா எதுவுமே இல்ல அததும் இல்ல அப்போ தமிழ் நிஸ்பதி ஒன்னு மிம்மன் மின் பிளஸ் மன் மிம்மன் ரைட்டு தா இலாகி தா ஃபெயில் ஃபாய் முசதி யாருடைய வார்த்தை ரொம்ப அழகானது இருக்கும் யாரு யார் வந்து தா இலாகி அல்லாவ கால்ஸ் ஹூ கால் டுவர்ட்ஸ் அல்லா அமில சுவாலிகன் அமில அமலன் சுவாலிகன் வச்சுக்கோங்க தமிழ அமலன் சுவாலிகன் இப்போ அமலன் சுவாலிகன் அமலன் வந்து உங்களுக்கு முத்தலக்கம் சுவாலிகன் நாத்தா இருக்கும் இப்ப அமலன் அங்க இல்ல மஹூப் அண்ட் இது அண்டர்ஸ்டு இப்ப சாலின் இஸ் மஃபுல் முத்தலக்கம் சோ யாரோட வார்த்தை சிறந்ததா இருக்கும் யாருன்னா அவர் வந்து என்ன செய்வாரு அல்லாவுக்கு அழைப்பாரு அமில சுவாலிகன் அவர் நர்சரி செய்வாரு ஒகால ஐந்தனி மீன் முஸ்லிம் அப்புறம் அவர் சொல்லுவாரு சட்டில் ஐஎம் பீங் அந்த மந்தி the people who submits his will and wish to Allah Subh'anaHu Wa who submits his will and wish towards Allah Subh'anaHu call an Muslim and he would say that, I am among the Muslims. You call the better words, yeah. So we are looking for our concern is colon, and here that is your, தமிழ் இங்க வேற சுவாலிக நினைச்சு கூடாது இது படிச்சுட்டு வந்தா சுவாலிக தமிழ் நினைச்சு இல்லையா இங்க அமையில அமலன் சுவாலிகன் வந்திருந்தா முத்தத்தான் சொல்லிப்போம் இல்லையா சோ கொஞ்சம் நம்ம வந்து அதுல எது மனசு வந்து டக்குன்னு தமிழ் பாடம் படிக்கிறோம் அதனால தமிழ் ஓகே சோ இங்க அஹசனு கவுலன்ல கவுலன்

அணு அளவு செய்வாரோ நன்மை செய்வாரோ அதை பார்த்துக் கொள்வார் யூ வில் இட் யார் வந்து பாவத்தை செய்வாரோ அதையும் கண்டு கொள்வார் இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன இருக்கு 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 ஷர்த் ஷர்த் இல்லையா அதாவது ஷர்த் இருக்கு அதாவது ஷர்த் இருக்கு இருக்கு ஜவாபு என்னவா இருக்கு உங்களுக்கு யா வந்து

இங்க மிஸ் கால தார் ரத்தீன் பாத்தாவே எனக்கு தெரியுது மிஸ் கால மிஸ் கால் ரத்தின் சின்ன இதை குறிக்கிது வெயிட்ட குறிக்குது அப்ப ஆட்டோமேட்டிக்கா இட் கம்ஸ் அண்ட் த தமிஸ் ஜாதி சாவலா ரொம்ப ரொம்ப சிம்பிள் இப்ப இங்க மன்சூப் இது தமிழ் ஓஹ முதாஃப் ரத்தீன் முதாஃப் எல்லாம் அப்படி கிடையாது அஜ்மல்

मुझे लम्बा मुझे आशीन बिक है How beautiful you are in what in the recitation कारी ऐसे कारी ऐसे reciter अब वो कारी नहीं सीखा वो तमीज अपने ने शुरू अंगूठा माला अल्लाहू कुलबकर शुरूर ऐसे कल कल बनाट कुलब कल्ब heart में अल्लाह fill your heart शुरूर with joy again शुरूने सीवर மலர் அல்லாஃப் முதாஃப்ல சூரு சுவர் தமிழ் ஹார்ட் வித் வாட் சூரு ஜாய் கமலத்த குலு bahj thin vsuran as you fில் ஹார்ட் bahaj vasur about ஜோய் அண்ட் ஹாப்பி எப்படி நீங்க வந்து எங்க மனசை குறுத வச்சீங்களோ சொல்றோம்லையா அதே மாதிரி அல்லாஹ் உங்க மனச குளுற வைக்கட்டும் இந்த சென்ஸ் உங்க மனசையும் அல்லாஹ் வந்து சந்தோஷமா வைக்கட்டும் அவ்ليسர நம்ம சுரூரன் பஹஜிதன் இதது புரிய كده உங்களுக்கு ஆஃப் கோர்ஸ் தமிழ்ல நிஸ்பதி சுரூரன் நிஸ்பதாய் பஹஜிதன் में तमीनुँ में इज्बती क्या ब्यूटीफुल दुआ स्वील है हमारे लिए कतुन मला अल्लाहू कल्ब को कमा मला कुलुबना बहर जितने मुसुरन सोलिड आपने सर रीकर अल्लाह हदीस या अली ओ अली रीड इस हदीस इकराफेल अमर पाइन मुस्तिद हदीस है इस मफ़ल्म அலி ரதி அலி வந்து சொல்றாங்க அண்ட் நாஃபின் அண்ட் அப்துல்லா ஹால் இங்க முக்கியமா பாக்குறோம் அண்ட் இங்கிலீஷ்ல பார்த்தா ஃப்ரம் தி அத்தாரிட்டி பட் மின் யூஸ் பண்ண மாட்டோம் ஹரி போது அன் அன் அப்துல்லா சோ அண்ணா மின் யூஸ் கிடையாது ஸோ அது ஒரு முக்கியமான பாயிண்ட் நீங்க ஞாபகம் ஸோ இங்கிலீஷ்ல தான் ஃப்ரம் தி த சேயிங் ஆஃப் பட் இன் ஆர்

அழகா கொண்டு வந்து குரான் உள்ள விஷயங்களும் தமிழ் உள்ள எதோ அது கொண்டு வந்து ரெண்டாவது இந்த ஹரிசையும் பாத்தீங்கன்னா அங்க தமிழ எத பேசமோ அதையும் கொண்டு வந்துருக்காங்க அமர் நபி சுல்லி கமாண்டெட்ரி கிவ் ஜக்காத்து தமரை வந்து ஒரு சா கொடுக்கறதுக்கு அண்ட் மின் ஷாகீரின் பேர்லி புல் அதே மாதிரி பேர்லியும் வந்து கொடுக்கறது விசாரி செஞ்சாங்க உத்தரவிட்டாங்க அப்போ இங்க மின் தமரின் ரெண்டும் எதை குறிக்கிது மிகார குறிக்குது மெஷர்மெண்ட் குறிக்கிறதுனால இதை மனுஷரும் தமிழ் ஜாத்தின்னு சொல்லணும் பாத்தீங்கன்னா ால இது மிஸ் தமிழ் ஜாத்தியும் மின் शरीर बरे चरण में उनके तमिल जाति तमिल जाति रुम्ब रुम्ब सिंपल आने विषय गल इतु फासा में मुगला का सॉरी कुछ लगा तो पार्ट ले रवाह हु शेखानी व गैर हु शेखान मीन्स टू शेख्स हु आर दे मम बुखारी और मम ओके रवाह फेल हु मफुल में ही रिलेट्स हदीस शेखानी दरिज़ वर फाइल